திருச்சிற்றம்பலம். தீட்சையை பற்றி இன்றைய பதிவில் அறிந்து கொள்வோம். தீட்சையில் பல வகைகள் உண்டு. சமய தீட்சை, விசேட தீட்சை, நிர்வாண தீட்சை, ஆச்சாரியர் தீட்சை. இந்த தீட்சைகளின் பயனை பற்றியும் அறிந்து கொள்வோம். தீ என்றால் கொடுப்பது, ஷா என்றால் கெடுப்பது. சிவ ஞானத்தை கொடுத்து மல மாயா கன்மங்களை கெடுப்பது தீட்சையாகும். சமஸ்கிருதத்திலே தீட்சை என்றும் தமிழிலே தீட்சை என்றும் ஐகாரம் பெற்று வரும். தலையறிவிலேனை தீட்சை தரவேணும் என்பார் அருணகிரிநாத சுவாமிகள். தீட்சையிலே பல வகை உண்டு. முட்டையிட்ட ஆமை தண்ணீருக்குள் இருக்கும். முட்டை இருக்கும் இடத்திற்கு ஆமை வந்து சேராது. இருந்த இடத்திலிருந்தே அன்றொரு நாள் முட்டையிட்டோமே, என்ன ஆயிற்றோ என்று சிந்தித்த உடனே முட்டை வெடித்து குஞ்சு வெளிவரும். அதுபோல குருநாதர் தன் மனத்தால் சீடனின் மனத்தை வசப்படுத்துவதுதான் மானச தீட்சை என்று பெயர். பறவைகள் முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொரிக்கும். அதுபோல ஞானாசிரியர் தொடுவதனாலேயே சீடனுக்கு சிவஞானம் உண்டாகும். இதற்கு ஸ்பரிச தீட்சை என்று பெயர். மீன்கள் பார்வையினாலே தன் குழந்தைகளுக்கு உதவி செய்வதைப் போல ஆசாரியன் பார்ப்பதினாலே நமக்கு பல நன்மைகள் உண்டாகும். இதற்கு சற்று தீட்சை என்று பெயர். அருணகிரிநாதர் கூறுகின்றார், ஆணவ அழுக்கடையும் ஆவியை விளக்கியனும் பூதியை அடைவித்தொரு பார்வைக்காரனும் பார்வையினாலே அருணகிரிநாதரை வாழ்வித்தாராம் செவ்வேன் முருகவேள். இவ்வாறு தீட்சைகள் பல உண்டு. இன்னும் சமய தீட்சை, விசேஷ தீட்சை, நிர்வாண தீட்சை, ஆச்சாரிய தீட்சை என்பனவும் உண்டு. இனி தீட்சை இல்லாமல் வழிபாடு செய்வது திருமாங்கல்ய தாரணம் இல்லாமல் ஒரு பெண்ணுடன் வாழ்கிற மாதிரி. மேலும் முகவரி எழுதாத கடிதம் உரியவருக்கு போய் சேராதல்லவா? சிந்தித்து பாருங்கள்.
எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். எம் பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் பூரணமாக நிறைந்து நிற்கட்டும். திருச்சிற்றம்பலம். மற்றும் ஒரு பதிவில் இணையலாம். இறையுணர்வோடு இணைந்திருங்கள்.